சங்கீதம் இருவதாத் அதிகாரம் ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவிதின் சங்கீதம் ஆபத்து நாளிலே கத்தர் முது ஜபத்தை கேட்பாராக யாக்கோபின் தேவனுடைய நாமும் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து உமை ஆதரிப்பாராக நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தரளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக நாங்கள் உமது ரட்சிப்பினாலே மகிழ்ச்சி இந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் உமது வேண்டுதல்களை எல்லாம் கத்தை நிறைவேற்றுவாராக கத்தர் தம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானங்களிலிருந்து அவருடைய ஜபத்தை கேட்பார் சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள் நாங்களோ எங்கள் தேவனாகிய கத்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் அவர்கள் முறிந்து விழுந்தார்கள் நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் கத்தாவே ரெட்சியும் நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக